ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கடன் தீர வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒருவர் கடன் வாங்குகிறாருன்னு சொன்னால் அவருக்கு வந்து செவ்வாய் பகவானால் வந்து பாதிப்பு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லியும் அர்த்தம். ஒரு முறை வந்து கடன் வாங்க போகிறோம்னு சொன்ன பட்சத்தில் நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து அலசி ஆராய்ஞ்சு அந்த சமயத்தில் வந்து கடன் வாங்கினால் வந்து அதை திரும்ப அடைந்து விட முடியுமா என்பதை வந்து நம்ம யோசிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வருமானம் என்ன, அதற்குள்ளே வந்து அந்த கடனை அடைச்சி விட முடியுமான்னு யோசிக்க வேண்டும். பிறகுதான் கடனை வாங்க வேண்டும். அப்படி வாங்கிய கடனை வந்து நம்மளால் திருப்பி கட்ட முடியுமா அப்படின்ற சூழ்நிலையும் வந்து யோசிக்கணும். அப்படி அந்த பொழுது தான் வந்து அந்த பரிகாரங்களையும் வந்து வழிபாட்டு முறைகளையும் வந்து செய்ய வேண்டிய சூழ்நிலையும் வரும். அந்த கடன் எப்படி அடைக்கிறது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து நாம் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதாவது கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர வேண்டும் என்பவர்கள் வந்து செவ்வாய் பவா பகவானுக்குரிய தெய்வ முருகன் முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து செவ்வாய் கோரையில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வைத்து சுப்பிரமணிய பூஜகம் எனும் பாடலை வந்து பாராயணம் செய்து வர முருகப்பெருமானின் அருள் வந்து விரைவிலே கடன் பிரச்சனைகளும் வந்து தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதே போல் வந்து நரசிம்மனை வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கோரையில் வந்து நெய் தீபம் ஏற்றி வைத்து குண விமோசன ஸ்லோகத்தை வந்து பாராயணம் செய்யும் பொழுது வந்து நரசிம்மரின் அருளால் வந்து கடன் பிரச்சனைகளும் தீரும். இதற்கு அடுத்ததாக வந்து சரபேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரபேஸ்வரர் சரபேஸ்வரர் செவ்வாய்க்கிழமை வந்து ராகு காலத்தில் வந்து ஒன்று மூன்று அல்லது ஐந்து ஏழு என்ற ஒற்றைப்படை எண்களில் இருக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து பதிமூன்று முறை வந்து வலம் வந்து வழிபாடு செய்ய வந்து கொடுத்த கடனை வந்து திருப்பி பெற முடியும். நாம் வாங்கிய கடனையும் வந்து அடைக்க முடியும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அதை மாதிரி முருகப்பெருமான், நரசிம்மன் இந்த மாதிரி வந்து நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் இந்த முறையில் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கடன் பிரச்சனைகள் தீரும் அப்படின்றதையும் நான் கூறிக்கொள்கிறேன்.